My we three ஆட்ஸில் நிறைய பேருக்கு ஆட்ஸ் வேலெட்டில் இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் காட்டாது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த யூசர் ஆல்ரெடி ரெண்டு டைம் வித்ராவல் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள் காட்டலை. உங்களுக்கு இந்த மாதிரி வந்தால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான சொல்யூஷன் இந்த வீடியோலேயே கிடைக்கும். உங்கள் my we three ஆட்ஸில் டேஷ்போர்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். டாப்பில் லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த த்ரீ லைன் மெனு ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மெனு லிஸ்ட் ஓப்பன் ஆகும். இந்த மெனுவை ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ரிவ்யூ கார்னர்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் யூசர் நேம் அண்ட் நேம் இருக்கும். அதுக்கு கீழே ப்ளே ஸ்டோர் லிங்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆகும். இதில் ரேட் this ஆப்னு இருக்கிற இந்த ஆப்ஷனில் உங்கள் ரேட்டிங்கை செலக்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்பில் இவ்வளவு நாள் நீங்கள் யூஸ் பண்ணின எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ரேட்டிங்கை செலக்ட் பண்ணுங்கள். நான் ஃபைவ் ஸ்டாரை செலக்ட் பண்ணுறேன். ரேட்டிங் செலக்ட் பண்ணதும் இந்த பாக்ஸில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் டைப் பண்ணணும். இது ஆப்ஷனல் தான், டைப் பண்ணலைனாலும் ப்ராப்ளம் இல்லை. நான் சூப்பர் ஏர்னிங் அப்ளிகேஷன்னு டைப் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பீரியன்ஸ் டைப் பண்ணதும் டாப்பில் ரைட் சைடில் போஸ்ட்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். போஸ்ட் பண்ணதும் thank you for ஷேரிங்னு ஒரு பாப்பப் வரும். இதில் கீழே டன்னுன்னு இருக்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்த ரேட்டிங் your ரிவ்யூன்னு காட்டும். இந்த பேஜை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஓப்பன்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜுக்கு மறுபடியும் வரும். இதில் ப்ளே ஸ்டோர் ரேட்டிங்னு தந்து கீழே செலக்ட் ரேட்டிங்னு கொடுத்துருப்பாங்க. சைடில் இருக்கிற இந்த ஏரோவை கிளிக் பண்ணி ப்ளே ஸ்டோரில் என்ன ரேட்டிங் செலக்ட் பண்ணீங்களோ அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஃபைவ் ஸ்டார் செலக்ட் பண்ணினேன். ஸோ ஃபைவ் ஸ்டாரை கிளிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அப்லோட் ரிவ்யூ ஸ்க்ரீன்ஷாட்னு இருக்கிற இந்த பாக்ஸை டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபைல்ஸ் கேலரின்னு ஏதாவது இருந்தால் அதை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு ஃபைல்ஸ்னு இருக்குது, கிளிக் பண்ணுறேன். ஃபைல்ஸில் நீங்கள் ரேட்டிங் தந்த ஸ்க்ரீன்ஷாட்டை செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணதும் இந்த பேஜை ஸ்க்ரோல் பண்ணுங்கள். சப்மிட்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். டாப்பில் சக்ஸஸ்னு ஒரு பாப்பப் வரும். அதுக்கப்புறம் இந்த பேஜை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிவ்யூ சப்மிட்டட்னு க்ரீன் கலரில் காட்டும். ரிவ்யூ கார்னர் தந்ததுக்கப்புறம் உங்கள் ஆட்ஸ் வேலெட்டில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள் காமிக்கும். இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ பற்றின எந்த ஒரு டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களுக்கு நமது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.